Jahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களை, கடைசி பகுதியில ஏவாள் என்ற நபர் வழியாக உலக பார்வையால், அதாவது இச்சை, அழகு போன்ற காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நாம பாவத்துல விழுகிறோம். அது மட்டுமல்ல, உலக பார்வையல்ல, தேவனுக்குரிய விதத்துல நமது பார்வையை செலுத்தும் போதுதான் நாம சரியான முடிவுகளை எடுக்க முடியும்னு நாம பார்த்தோம். அடுத்த பகுதிகளில் பார்க்கும்போது ஆதாமும் ஏவாளும் தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்கிறாங்க. நமது ஆண்டவர் நமது மத்தியில உலாவுகிற தேவனாய் இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? நம்மை ரட்சிக்கவும் ஆசீர்வதிக்கவும் நமது சத்துருக்களை நமது கையில் ஒப்பு கொடுக்கவும் நமது மத்தியில உலாவுகிறாங்க. அதே நேரம் தேவன் நமது பக்கத்துல உலாவும் போது நம்மிடம் அசுசியான காரியத்தை ஆண்டவர் கண்டால் நம்மை விட்டு போயிருவாங்க. எனவே நாம பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இத உபாகமம் 23:14 பார்க்கலாம். நம்மிடம் சில குறைவுகள், தவறுகள் காணப்படும் போது நம்மை அப்படியே விட்டு விலகுகிற தேவன் அல்ல. அதை உணர்த்துவாங்க, கற்று தருவாங்க. நாம அதை சரி பண்ணாத போதுதான் நம்மை விட்டு விலகி போகிற அனுபவம் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாமும் நம்மிடம் தவறு காணப்படும் போது தேவ சமூகத்துல முன்னோக்கி போக முடியாது. ஆதியாகமத்தில் ஆதாம் கூட ஏதோ ஒரு காரணம் சொல்லி பயந்து ஒளிந்து கொள்றாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் அவங்க பக்கம் தவறு இருக்கு, தான் பாவம் செய்ததை புரிஞ்சுக்கிடுறாங்க. இன்றைய செய்தியில நாம என்ன பாக்குறோம்னா, நாம பாவம் செய்து நம்மை அசுசிப்படுத்தும் போது தேவன் உணர்த்தியும் அதை விடாத போது ஆண்டவர் நம்மை விட்டு விலகுறாங்க. எனவே நம்மிடம் ஒரு பாவம் அல்லது ஒரு தவறு செயல்படும் போது நாம தேவ சமூகத்துல அதை உணர்ந்து தேவ பயத்தோட பாவ மன்னிப்பையும் செயல்படுத்தணும். தவிர தேவ சமூகத்தை விட்டு பின்வாங்க கூடாது. சில பேர் குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லியே தேவ சமூகத்தை விட்டு பின்வாங்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பின்வாங்குதல் அதிக பாவத்தை இன்னும் உண்டு பண்ணும். நம்ம சாத்தானுடைய வலைகள்ல விழுவதற்கு இன்னும் அதிக வழிகளை நாம திறந்து கொடுப்பதற்குள்ள ஒரு வழி அது. எனவே பிரியமானவர்களே, தவறுகள் குற்றங்கள் செய்யும் போது இன்னும் தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டு அதை உணர்ந்து நீங்க செயல்படுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.